பல்லவ வம்சாவளி முக்கிய அரசர்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன் இவங்களை முக்கிய அரசர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, பேர் சொல்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணியிருப்பாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையும் முக்கிய அரசர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க, பல்லவ வம்சாவளியில் வந்த இந்த முக்கிய அரசர்களை பற்றி பார்க்கலாம். தொடக்க கால பல்லவ அரசர்கள் சாதவாகனர்களின் கீழ் சிற்றரசர்களாக இருந்தனர். அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசர்கள் தான். ஆனால் இவங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த பேரரசருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கப்பம் கட்டிக்கிட்டு அரசர்களாக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. எந்த பேரரசுக்கு கீழே அப்படின்னா சாதவாகனர்களுக்கு கீழே இந்த தொடக்க கால பல்லவ அரசர்கள். அதுக்கப்புறமா இரண்டாம் சிம்மவர்மனுடைய மகனான சிம்ம விஷ்ணு எந்த காலகட்டத்தில் அப்படின்னா கிபி பொது ஆண்டுக்கு முன் 550 வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா களப்பிரர்களை அழித்து ஒரு வலுவான பல்லவ அரசை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காரு. எந்த அரசர் அப்படின்னா சிம்ம விஷ்ணு. யாருடைய மகன்? இரண்டாம் சிம்மவர்மனுடைய மகனான சிம்ம விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா களப்பிரர்களை வந்து அழிச்சு, இந்த களப்பிரர்கள் காலம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதான் அந்த களப்பிரர்களை அடித்து ஒழிச்சவர் யார் அப்படின்னா சிம்ம விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா அடித்து ஒழித்திருக்காரு. ஒழிச்சு ஒரு வலுவான பல்லவ அரசை வந்து நிறுவனவர் யார் அப்படின்னா, உருவாக்குனவர் யாருன்னா சிம்ம விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காரு. சோழர், பாண்டியர்கள் உள்ளிட்ட பல தென்னக அரசர்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம விஷ்ணு வந்து வெற்றி கொண்டிருக்காரு. அப்புறம் சிம்ம விஷ்ணுவுடைய மகனான முதலாம் மகேந்திரவர்மன் மிக திறமை வாய்ந்த அரசராக விளங்கியிருக்காரு. முதலாம் மகேந்திரவர்மன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியும். அவருக்கு அப்புறம் அவருடைய மகன் முதலாம் நரசிம்மவர்மன் ஆட்சி பொறுப்பேற்றிருக்காரு. யாருக்கு அப்புறம்னா முதலாம் மகேந்திரவர்மனுக்கு அப்புறமா முதலாம் நரசிம்மவர்மன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பொறுப்பு ஏற்றிருக்காரு. அதுக்கப்புறமா இரண்டாம் நரசிம்மவர்மன், அதுக்கப்புறம் ராஜசிம்மன், இரண்டாம் நந்திவர்மன், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற முக்கிய அரசர்கள். கடைசி பல்லவ மன்னர் யார் அப்படின்னா அபராஜிதன் அப்படிங்கிறவர் தான் கடைசி பல்லவ மன்னன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பல்லவ அரசர்கள் பெயர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய பெயரெல்லாம் சொல்கிறேன் பாருங்க. இரண்டாம் சிம்மவர்மன், சிம்ம விஷ்ணு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன், அவருக்கு அப்புறமா முதலாம் நரசிம்மவர்மன், இரண்டாம் நரசிம்மவர்மன், ராஜசிம்மன், இரண்டாம் நந்திவர்மன். பல்லவர்களுடைய கடைசி அரசர் யார் அப்படின்னா அபராஜிதன் அப்படிங்கிறவர் தான் பல்லவர் மன்னர்களுடைய கடைசி மன்னர். அதுக்கப்புறம் அங்கே பாக்ஸ் பண்ணி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் முதலாம் நரசிம்மவர்மனுடைய படைத்தளபதி பரஞ்சோதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிறு தொண்டர் அப்படின்னு பிரபலமாக அறியப்பட்டார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்களில் ஒருவராக இருந்திருக்காரு இந்த பரஞ்சோதி அப்படிங்கிறவர், சிறு தொண்டர் அப்படின்ற பெயரில். பரஞ்சோதி அப்படிங்கிறவர் வதாபி படையெடுப்பில் பல்லவர் படைக்கு தலைமை ஏற்று நடத்தினார். அதன் வெற்றிக்கு பின்னர் மனமாற்றம் பெற்ற அவர் சிவபக்தராக மாறினார். அதானே பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பக்தி பரவசம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போடுறது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா படைத்தளபதியாக இருக்கார். படையெடுத்து போய் எத்தனை வீரர்களை வந்து பார்த்தீங்கன்னா கொன்றிருப்பார். அதுக்கப்புறமா மனம் மாறி இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவபக்தராக மாறி இருக்கார். சரிங்களா? இது வந்து தகவல் நமக்கு எதுலேருந்து கிடைக்குது அப்படின்னா பெரிய புராணத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகவல் நமக்கு கிடைக்குது. அதாவது முதலாம் நரசிம்மவர்மனுடைய படைத்தளபதி யாருன்னா பரஞ்சோதி. இவர் யாரும் இல்லை, சிவபக்தராக மனமாற்றம் அடைந்த பின்னாடி சிறுதொண்டர் அப்படின்னு அறியப்பட்டிருக்காரு. இவர் 63 நாயன்மார்களில் ஒருவராக இருந்திருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வதாபி படையெடுப்பில் பல்லவர்கள் படைக்கு தலைமையேற்று நடத்தியிருக்காரு. அந்த போரில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியும் அடைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் சிவபக்தராக மாறி இருக்காரு. இந்த தகவல் பெரிய புராணத்துல இருந்து நமக்கு தெரிய வருது. அதுக்கப்புறமா மகேந்திரவர்மனை பற்றி சொல்கிறாங்க பாருங்க. அதாவது நான் சொல்கிறேன்ல, முதலாம் மகேந்திரவர்மன் ரொம்பவும் நமக்கு ஃபெமிலியராக தெரிந்த ஒரு அரசன் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன். இவருடைய ஆட்சி காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ கிபி 600ல இருந்து 630 வரைக்கும் முதலாம் மகேந்திரவர்மனுடைய ஆட்சி காலம். பல்லவர் ஆட்சியில் ஒரு சிறப்பு, பல்லவர்கள் ஆட்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு ஒரு பங்களிப்பு செய்தவர் இந்த முதலாம் மகேந்திரவர்மன். தொடக்க காலத்தில் இந்த முதலாம் மகேந்திரவர்மன் வந்து பார்த்தீங்கன்னா சமண சமயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா சைவத்துறவி அப்பரால திருநாவுக்கரசர் அப்பரை வந்து பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர்னு சொல்லுவோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் சைவத்தை வந்து தழுவிருக்கார். ஏற்கனவே இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமண சமயத்தை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா அந்த அப்பர் திருநாவுக்கரசர் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய போதனைகளால் மயங்கி வந்து பார்த்தீங்கன்னா சைவத்தை வந்து தழுவிருக்காரு முதலாம் மகேந்திரவர்மன். அதுக்கப்புறமா கலை மற்றும் கட்டடக்கலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன் பேராதரவு அளிச்சிருக்காரு. திராவிட கட்டடக்கலைக்கு ஒரு புதிய பாணியை வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகம் செஞ்சிருக்காரு. அதுக்கு அந்த பாணி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திர பாணி அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. அதாவது திராவிட கட்டடக்கலைக்கு ஒரு புதிய பாணியை வந்து முதலாம் மகேந்திரவர்மன் அறிமுகம் செஞ்சிருக்காரு. அந்த பாணி எப்படி குறிப்பிடப்படுது அப்படின்னா மகேந்திர பாணி அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாடகங்களை வந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத மொழியில் இவர் வந்து எழுதியிருக்காரு. அப்படிப்பட்ட நாடகம் என்ன அப்படின்னா மத்த விலாச பிரகசனம் அப்படின்ற அந்த ஒரு நாடகம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா குடிகாரர்களின் மகிழ்ச்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தில் எழுதியிருக்கு. மத்த விலாச பிரகசனம் அப்படின்னு இது குடிகாரர்களின் மகிழ்ச்சி அப்படின்ற பொருளை கொடுத்துருக்காங்க. உட்பட சில நாடகங்களை சமஸ்கிருத மொழியில வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன் எழுதியிருக்காரு. இந்த நாடகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா பௌத்தத்தை இழிவுபடுத்தும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததாக சொல்லப்படுது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணால் எழுதலாம், நம்மளுடைய சமயத்தை பற்றியோ மதத்தை பற்றியோ நம்ம மொழியை பற்றியோ எவ்வளோ வேணால் நம்ம சிறப்பாக எழுதலாம். அதாவது நான் என்னுடைய கருத்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுடைய மொழி, நம்மளுடைய மதம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிறப்பாக வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் மற்றவர்களுடைய மொழியையும் மற்றவர்களுடைய மதத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இழிவாக பேசக்கூடாது. அது வந்து பார்த்தீங்கன்னா தவறும் கூட. அதான் சொல்கிறாங்க பாருங்க, இந்த நாடகம் பௌத்தத்தை இழிவுபடுத்தும் வகையில் வந்து உள்ளது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான செயல் தான். அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா நம்ம தமிழ் புத்தகங்கள்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சிறப்பான மொழி, தமிழ் மொழியை போல வேறு எங்கேயுமே மொழிகள் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் மற்ற மொழி மோசமான மொழி அப்படின்னு நம்ம தமிழ் மொழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்க மாட்டோம். அதை தான் சொல்கிறேன், மற்றவங்களை இழிவுபடுத்துகிற மாதிரி நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அப்புறம் மகேந்திரவர்மனின் ஆட்சி காலத்தில் வதாபியை தலைநகராக கொண்ட மேலை சாளுக்கிய அரசன் இரண்டாம் புலிகேசியோடு தொடர்ந்து போர்கள் மேற்கொள்ளப்பட்டன. மகேந்திரவர்மனுடைய ஆட்சி காலத்தில் வதாபியை தலைநகராக கொண்ட மேலை சாளுக்கிய அரசன் யாருன்னா இரண்டாம் புலிகேசி. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா போர்கள் வந்து மேற்கொள்ளப்படுது. இந்த போரில் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டிருக்காங்க. அதில் எல்லாம் டிராவில் முடிஞ்சிருக்கும் போல இருக்குது. வெற்றி எப்போ வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்த போர்களில் ஒன்றில் இரண்டாம் புலிகேசி மகேந்திரவர்மனை வெற்றி கொண்டு நாட்டுடைய வடக்கில் பெரும் பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றியதாக தெரியுது. அதுக்கப்புறமா முதலாம் மகேந்திரவர்மனுடைய மகனான முதலாம் நரசிம்மவர்மன் ஆட்சி பொறுப்பேற்றுக்கிறாரு. இவருடைய ஆட்சி காலம் ஏறத்தாழ கிபி 630லேருந்து கிபி 668 வரைக்கும். இவர் என்ன பண்ணுவார், அவர் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நடந்த போரில் வந்து தோத்துட்டாரு. அந்த தோல்விக்கு பழிவாங்கும் வகையில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சாளுக்கியர்களுடைய தலைநகரான வதாபியை வந்து கைப்பற்றாரு. வதாபியை கைப்பற்றி வதாபி தீக்கிரையாக்கப்பட்டது. இரண்டாம் புலிகேசியும் கொல்லப்பட்டார். இரண்டாம் புலிகேசி தான் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மனை தோக்கடிச்சது. தோக்கடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கில் ஒரு பெரும் பகுதியை வந்து கைப்பற்றிட்டாரு. இதுக்கு பழிவாங்குற வகையில் தான் சாளுக்கியர்களுடைய தலைநகரான வதாபியை வந்து கைப்பற்றி மதுரை கொழுந்து விட்டு எரிந்தது அப்படின்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரியே வதாபியும் வந்து பார்த்தீங்கன்னா தீயில கொழுந்து விட்டு எரிக்கப்பட்டது. இரண்டாம் புலிகேசியும் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்டுட்டாரு. அதுக்கப்புறமா இரண்டாம் நரசிம்மவர்மன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மனுக்கு அப்புறம் ஆட்சி பொறுப்பேற்றுக்கிறாரு. இவருடைய ஆட்சி காலம் ஏறத்தாழ கிபி 695லேருந்து கிபி 722 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் ஆட்சி செஞ்சார். ராஜசிம்மன் எனவும் அழைக்கப்பட்டார். இந்த இரண்டாம் நரசிம்மவர்மன் வந்து ராஜசிம்மன் அப்படின்னும் அழைக்கப்பட்டார். இந்த ராஜசிம்மன் அப்படிங்கிறவர் மாபெரும் வீரர். சீன அரசுக்கு தூதுக்குழுக்களை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்காரு. சீனா நாட்டுடைய தூதுக்குழுக்களை வரவேற்பையும் செஞ்சிருக்காரு. ஒப்பீட்டளவில் அவருடைய காலத்தில் அரசியல் பிரச்சனைகள் அதிகம் இல்லாதனால இந்த இரண்டாம் நரசிம்மவர்மனுடைய ஆட்சி காலத்தில் அரசியல் பிரச்சனைகள் எதுவுமே இல்லாதனால இவரால் கோவில்களை கட்டுவதில் கவனம் செலுத்த முடிஞ்சது. என்ன கோயில்களை வந்து கட்டியிருக்காரு அப்படின்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் நரசிம்மவர்மன் வந்து கட்டியிருக்காரு. இதில் நான் மார்க் பண்ணியிருக்க எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க, அதெல்லாம் ரொம்பவும் முக்கியம். அதுக்கப்புறமா இங்கே பாக்ஸ் பண்ணி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க பாருங்க. அரசர்களின் பெயர்கள், பட்டங்கள். அரசர்களின் பெயர்கள், அதாவது பல்லவ அரசர்கள் யார் யார், அந்த பல்லவ அரசர்களுக்கு என்னென்ன பட்டங்கள் வந்து சூட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அரசர்களின் பெயர்கள். சிம்ம விஷ்ணு, இவருக்கு என்ன பட்டங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவனி சிம்மர் அப்படின்ற பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாம் மகேந்திரவர்மனுக்கு எத்தனை பட்டங்கள் இருக்கு பாருங்க.
சங்கீரண ஜதி, அப்புறம் மத்த விலாசன், குணபாரன், சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன், இந்த மாதிரி 1 2 3 3 4 5 பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. 5 பட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது முதலாம் மகேந்திரவர்மனுக்கு. சங்கீரண ஜதி, மத்த விலாசன், குணபாரன், சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன், இந்த மாதிரி பெயர்கள் முதலாம் மகேந்திரவர்மனுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் முதலாம் நரசிம்மவர்மனுக்கு என்ன பேர் இருக்குன்னு பாருங்க, மாமல்லன். இந்த மாமல்லபுரம் கோயிலை, குடைவரை கோயிலை வந்து கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அவர் தான் முதலாம் நரசிம்மவர்மன். அதனால தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லன் அப்படின்னு அழைக்கப்பட்டார். இவருக்கு வேற ஒரு பேர் இருக்கு, வதாபி கொண்டான் அப்படின்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு இருக்கு. ஏன்னா இந்த முதலாம் நரசிம்மவர்மன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வதாபியை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றி வதாபியை வந்து தீக்கிரையாக்கி இரண்டாம் புலிகேசியை வந்து பார்த்தீங்கன்னா கொன்னவர் இந்த முதலாம் நரசிம்மவர்மன் தான். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. வதாபி கொண்டான், கடாரம் கொண்டான் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதே மாதிரி முதலாம் நரசிம்மவர்மன் வந்து பார்த்தீங்கன்னா வதாபி கொண்டான் அப்படின்னு அழைக்கப்படுறாரு.